சொன்னேன் இல்லையா, டவுன் பேமெண்ட் பெரிய டவுன் பேமெண்ட்டாக கிடைச்சா அதுலேயே பழைய நிறைய காரியத்தை முடிச்சிடலாம், கடனெல்லாம் அடைச்சிடலாம். ஏன்னா டவுன் பேமெண்ட்டே நிறையா வந்திருக்குது. ஒரு புது பிஸ்னஸ் தொடங்கலாம். ஏன்னா பெரிய டவுன் பேமெண்ட் இருந்தால் அதை வச்சு நிறைய பண்ணலாம். அவ்வளோ பெரிய டவுன் பேமெண்ட் நமக்கு வந்திருக்கு. முதற் பலன் என்ன? முதற் பலன் என்னுடைய சரீர சுகம் முதற் பலன், ஆரோக்கியம் முதற் பலன், நீடிய வாழ்வு முதற் பலன், சாகாமை இனி வரப்போகிற பலன், மீதி உள்ள பலன் பின்னால் வருது. அது இயேசு வரும்போது வருகிறது, நித்தியத்தில் வருகிறது. நான் கையிட்டு செய்கிற வேலையெல்லாம் ஆசீர்வாதம். சபிக்கப்பட்ட உலகத்தில் கூட நான் அந்த சாபத்துக்கு கீழே அவதிப்பட வேண்டியதில்லை. சாபங்கிறது இழுக்கிற சக்தி, மனுஷனை கீழே இழுத்து போட்டு மிதிக்குது. அது நல்லா இருக்கவனை மேலே இருக்கவனை கீழே ஆக்குது. ஆசீர்வாதம்ன்றது கீழே இருக்கிறவனை மேலாக்குகிறது, வாலா இருக்கவனை தலையாக்குகிறது, தூக்குது. பிளேன் பறக்குது. எப்படி பறக்குது? புவி ஈர்ப்பு சக்தி வேலை செய்யலையா? புவி ஈர்ப்பு சக்தி இல்லையா பிளேன் பறக்கும்போது? இல்லை, புவி ஈர்ப்பு சக்தி எப்பவுமே தான் இருக்குது. அப்புறம் எப்படி பிளேன் பறக்கும்? எப்படி பறக்கும்னா அந்த புவி ஈர்ப்பு சக்தி வல்லமையான சக்தி, அது எல்லாத்தையும் கீழே இழுத்து போட்டுருன்னு தெரியும் விஞ்ஞானிகளுக்கு. அந்த சக்திக்கு எதிராக ஒரு புதிய சக்தியை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. த லா ஆஃப் லிஃப்ட்னு பேர் அதுக்கு. லா ஆஃப் கிராவிட்டி மாதிரி இது ஒரு லா ஆஃப் லிஃப்ட். அது எப்படி இயக்குகிறார்கள்? அதை பிளேனில் நாலு இன்ஜினை போட்டு அந்த பிளேனுக்கு ஒரு வடிவமைப்பு கொடுத்து, ஏரோ டைனாமிக்ஸ் வடிவமைப்பு கொடுத்து அந்த பிளேனை உண்டாக்கி அந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு நல்ல ஒரு இதை கொடுத்து அந்த என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி ரேவ் பண்ணப்படுகிறது. அது பிறகு அது ரன்வேல ஓட்டுறாங்க பாருங்கள், வேகமாக செலுத்தி அது மூலமாக அது மேலே கிளம்புது. புவி ஈர்ப்பு சக்தி எவ்வளோ கீழே இழுத்தாலும் இது நானூறு பேசஞ்சர்ஸு, அவர்களோட அவர்களுடைய லக்கேஜ், இன்னும் யானை குட்டியெல்லாம் கூட ஏற்றுறாங்களாம். அதில் எல்லாத்தையும் ஏற்றிட்டு மேலே போகுதுங்க. அது மேலே போகிறது மட்டும் இல்லை, எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் அங்கேயே இருக்குது பத்திரமா. முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அடி உயரத்தில் பத்திரமா க்ளீனாக போகுது. வீட்டில் இருக்க மாதிரி இருக்கலாம், நல்லா படுத்துங்களாம், ஒன்று நிம்மதியாக இருக்கலாம். புவி ஈர்ப்பு சக்தி வேலை செய்யலையா? வேலை செஞ்சிட்டு இருக்குது. அதையும் தாண்டி இது பறக்குது. ஏன்னா அதை காட்டிலும் பெரிய சக்தி தூக்குகிற சக்தி. இன்னைக்கு சாபம் இல்லையா? சாபம் இருக்குது. ஆனால் அதை காட்டிலும் பெரிய சக்தி உங்களுக்கு எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பேர் ஆபிரகாமின் ஆசீர்வாதம். மனுஷன் பாவத்தில் விழுந்தான். பாவத்தின் விளைவுங்கிறது மகா பயங்கரமான விளைவுகள். அது எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையின் எல்லா அம்சத்தையும் தொட்டு நாசமாக்குகிறது. ஆனால் அதன் மத்தியில் நாம் இயேசுவின் பேரில் நம்பிக்கையை வைக்கிறோம். இந்த மீட்பரை நம்புகிறோம். இந்த மீட்பர் நமக்காக மீட்பை கல்வாரி சிலுவையில் ஏற்படுத்தி விட்டார். அவர் ஏற்படுத்தின மீட்பின் முதற் பலன்களை இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். செழிப்புன்ற கையிட்டு செய்கிற வேலையில் ஆசீர்வாதம்ன்றது, ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன்னு சொல்கிறேன். ஏன் கட்டளையிடணும்? கட்டளையிடணும்னா எல்லாம் கீழே போயிடும். ஏன்னா உலகத்தில் சாபம் தானாக வேலை செஞ்சிட்டு இருக்குது. முள்ளும் குறுக்கும் விளையிறது வந்து யாரும் போய் விதைக்கிறது இல்லை, அதுக்கு தண்ணி பாய்ச்சறது இல்லை, ஒன்றும், அது தானாக விளையும்.